بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله. அல்லாஹ்வின் கிருபையினால் நமது திருச்சி பாலக்கரை வட்டார ஜமாத்துலமா சபை மற்றும் விஸ்வாஸ் நகர் அல் மதீனா மஸ்ஜித் நிர்வாகம் இணைந்து நடத்தக்கூடிய முப்பெரும் நிகழ்ச்சி அல்லாஹ்வின் கிருபையினால் இனிதே ஆரம்பமாகிறது. இந்த நிகழ்ச்சியை தலைமையேற்று சீரும் சிறப்புமாக சிறந்த முறையில் நடத்தி தர எங்களது பாலக்கரை வட்டார ஜமாத்துலமா சபையினுடைய தலைவர் கண்ணியத்திற்குரிய மௌலானா மௌலவி சிராஜுதீன் மன்பை ஹசரத் அவர்களை உங்கள் அனைவர்களின் சார்பாக தலைமையேற்று சிறப்பாக நடத்தி தர வேண்டும் என்று உங்கள் அனைவரும் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
அதை நாங்கள் வழிமொழிகிறோம்.
அல்ஹம்துலில்லாஹ். ஆரம்பமாக இந்த மஜ்லிஸை இறைவசனத்தை ஓதி ஆரம்பம் செய்து வைப்பதற்காக இந்த மஸ்ஜிதினுடைய இமாம் மரியாதைக்குரிய மௌலானா மௌலவி ஹாஃபில் அல் காரி பி முகமது இலியாஸ் அன்வாரி ஹசரத் அவர்களை கிராத் ஓதி இந்த நிகழ்ச்சியை துவங்கி வைக்குமாறு உங்கள் அனைவர்களின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.